பெரியார் இயக்க மேடைகள்ல ஒரு 15-16 வருடங்களுக்கு மேலாக முழங்கிய ஒருவன் இவர் கேட்கிற எல்லா கேள்விக்கும் அவரே முன்னாடி பதில் சொல்லியிருக்கிறாரு.
ஒருமையில கூட பேச வேணாம். அவர் ஒரு கட்சி தலைவர் சார் சீமானு.
யாரு என்ன கட்சி நடத்துறாரு அவரு?
அவர் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளராக இருக்காரு. அவர் தொண்டர்கள் இருக்காங்க. அது ஒரு கட்சி.
தொண்டர்கள் இருந்தார்கள் இருக்கிறார்கள்னு சொல்லாதீங்க. கலைஞ்சிக்கிட்டு இருக்கான் பூரா, வந்து பொட்டி சட்டி கட்டிக்கிட்டு இருக்கான், பேக்கப் ஆகிட்டு இருக்கு எல்லாமே. பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ் பாத்திருக்கீங்களா விளம்பரம்?
ஏன் இவ்வளவு வன்மத்தோட பேசுறீங்க? ஏன் இவ்வளவு
இது வன்மம் கிடையாதுங்க, உண்மையை சொல்றேங்க. ஒரு கட்சியில நான் அந்த அமைப்போட வந்து பயணித்தவன், அவரோட பயணித்தவன், எனக்கு உண்மை தெரியும்.
இல்ல நீங்க பயணிக்கும் போது நாம் தமிழர் கட்சி இருந்துச்சா?
ஏங்க அவரை,
2010 தான் கட்சி தொடங்குறாங்க.
ஆமா,
நீங்க அவர் கூட இருக்கும்போது கட்சி தலைவர் அவர்.
அவர் கட்சி கட்டமைப்பு உருவாக்குவதற்கு முன்பு இருந்த ஆலோசனைகள்ல மதுரையை சேர்ந்த வெற்றிக்குமரன் போன்றவர்கள்லாம் என்னை கூப்பிட்டு வச்சு ஆலோசனை பண்ணி, என்னை போன்ற பல நண்பர்கள், மதுரையை சேர்ந்த திலீபன் கண்ணதாசன், நிறைய பேர் நண்பர்கள்லாம் சேர்ந்து அவரை தலைவராக்குன குழுவுல நாங்க வேலை செஞ்சவங்கள நான் ஒருத்தன். சிவகங்கை மாவட்டத்துல நாம் தமிழர் கட்சியவே தொடக்க நிலையில வந்து உருவாக்கினவங்கள நான் ஒருத்தன். எல்லா நிர்வாகிகளும் இன்னைக்கு இருக்கான்ல, காளையார் கோயில்ல முத்துக்குமார்னு ஒருத்தன் இருக்கான். திராவிடர் கழகத்திலிருந்து வந்த தோழர்கள் அத்தனை பேருமே நாங்க காளையார் கோயில்ல பெரிய பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் போட்டோம். காவல்துறை
அப்ப ஏன் வந்து சீமான் இவ்வளவு தூரம் பேசுற வரைக்கும் பெரியார் சில அமைதியா இருந்தீங்க?
இப்படி ஒரு கள்ள ஆடாக கருப்பாடாக இருக்குன்னு எனக்கு தெரியாதுல்ல. அன்னைக்கு அவர் அப்படி பேசலைல. அவருடைய அரசியலை நீங்க எப்படி பாத்தீங்கன்னா,
இப்ப பெரியார் குறித்தான ஒரு அவதூறு கருத்து சொன்னாரு.
பெரியார் மட்டும் இல்லைங்க, பிரபாகரன் பத்தியும் தானங்க பொய் சொல்றாரு. பிரபாகரனை பத்தி எவ்வளவு பொய்கள் சொல்றாரு, எத்தனையோ பொய்கள் சொல்றாரு. பிரபாகரன் வந்து திராவிடத்தை எதிர்க்க சொன்னாரா? எந்த முட்டாளாவது வந்து யாராவது சொல்லியிருக்காங்களா? ஒரு போராளி சொல்லுவாங்களா இதை? உன்னைய தவிர யாராவது சொல்லியிருக்காங்களா? பிரபாகரன் வந்து திராவிடத்தை எதிர்க்க சொன்னாரா? திராவிட இயக்கம் தானங்க அவங்கள தமிழ்நாட்டில் அடைக்கலம் கொடுத்து அவங்களுக்கு ஆயுத பயிற்சி கொடுத்ததுல இருந்து அவங்கள பாதுகாத்ததுல இருந்து 2 முறை ஆட்சியவே இழந்திருக்கான் திமுக. எம்ஜிஆர் சண்டை போட்டு புலவர் புலமை பித்தன் வந்து அவங்களுக்கான நிதி ஆதாரத்தை பெற்றுக் கொடுத்தாரு. யாராவது மறுக்க முடியுமா? புலவர் புலமை பித்தன் தான் பிரபாகரனுக்கான அந்த நிதியை வந்து வாங்கி கொடுத்தாரு எம்ஜிஆர். எம்ஜிஆருக்கு பெரிய பொலிட்டிக்கல் நாலேஜ் எல்லாம் கிடையாது. புலவர் புலமை பித்தன் போராடி வாங்கி கொடுத்தாரு. எல்லாருமே திராவிட இயக்கத்துக்காரர்கள் தானே. புலமை பித்தன் யாரு? திராவிட இயக்கத்துக்காரங்க தானே. எல்லாருடைய இதையும் மாத்தி நீ பேசுற. வரலாற்றில் வந்து திரிபுவாதத்தை வந்து ஒருவர் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்.
இல்ல காலம் கொண்டு வந்து ஒரு இடத்துல நிறுத்துது.
அதுதான் ஜெயில கூட தான் நிறுத்தும் காலம். காலம் ஒரு இடத்துல கொண்டு வந்து நிறுத்துதுன்னா குண்டர் சட்டத்துல கொண்டே நிறுத்தணும். அடுத்து காலம் ஒரு இடத்துல கொண்டே நிறுத்துறதெல்லாம் நீ ஏத்துக்கிறீங்களா? உங்களுடைய வழிமுறை என்ன?
அவர் சிறைக்கு போயிட்டு வந்தவர் தானே சார், தேசிய பாதுகாப்பு சட்டத்துல.
யாரு போயிட்டு வந்ததுனாலதான் அவர் தன்னை தலைவராக கருதிக்கிட்டாரு. அந்த அனுதாபத்துல அவர் தலைவரே ஆனாரு. அது செஞ்ச திமுக செஞ்ச வரலாற்று பிழை. அவனை கொண்டு குண்டர் சட்டத்துல கொண்டு போட்டதுனால, இருங்கங்க, குண்டர் சட்டத்துல கொண்டு போட்டதுனால குண்டரா இருக்க வேண்டிய ஆளை வந்து மக்கள் தொண்டரா வந்து தவறா நினைச்சிட்டாங்க.
இல்ல மறுபடியும் ஒருமையில பேசுறீங்க.
அதனுடைய விளைவு தான் இப்ப நம்ம போராடி கிடக்கோம். அதெல்லாம்